நாளில் தலைவர் எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க இன்று புரட்சியாளர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இதனை முன்னின்று முன்னிலை வகித்த தலைமை நிலைய செயலாளர்கள் அண்ணன் இளன் ஜேகுவாரா, தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் ஆ பாலசிங்கம் மற்றும் இதனை தலைமை ஏற்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்திய திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு அண்ணன் பனையூர் பாபு அவர்களும் வீர வணக்கம் செலுத்தினார்கள். இந்நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்த கோயம்பேடு அண்ணன் இலக்கடை செல்வராஜ் அவர்களும் இன்றைக்கு ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் ஆட்டோ சங்க தொழிலாளர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் உறுதியேற்போம் என சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திருப்போரூர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களை உறுதியேற்க அழைக்கிறோம்.
இந்த உறுதிமொழி சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளான
மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளான
டிசம்பர் ஆறு இன்றைய நாளை தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாளாக ஏற்போம். சாதி ஒழிப்பை தனது முதன்மை இலக்காக கொண்டு தன் இறுதி மூச்சு வரையில் சனாதன பாசிசத்தை மூர்க்கமாக எதிர்த்து போராடிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கனவை நனவாக்கும் வகையில் தலித், பழங்குடியினர், இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்துவர் உள்ளிட்ட அனைத்து விளிம்பு நிலை மக்களின் ஒற்றுமையை வென்றெடுக்க நிலைநாட்ட உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
நாளில் தலைவர் எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க இன்று புரட்சியாளர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இதனை முன்னின்று முன்னிலை வகித்த தலைமை நிலைய செயலாளர்கள் அண்ணன் இளன் ஜேகுவாரா, தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் ஆ பாலசிங்கம் மற்றும் இதனை தலைமை ஏற்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்திய திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு அண்ணன் பனையூர் பாபு அவர்களும் வீர வணக்கம் செலுத்தினார்கள். இந்நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்த கோயம்பேடு அண்ணன் இலக்கடை செல்வராஜ் அவர்களும் இன்றைக்கு ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் ஆட்டோ சங்க தொழிலாளர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் உறுதியேற்போம் என சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திருப்போரூர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களை உறுதியேற்க அழைக்கிறோம்.
இந்த உறுதிமொழி சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுங்க. அந்த பக்கம் போ. புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளான
மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளான டிசம்பர் ஆறு இன்றைய நாளை தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாளாக ஏற்போம்.
டிசம்பர் ஆறு இன்றைய நாளை தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாளாக ஏற்போம். சாதி ஒழிப்பை தனது முதன்மை இலக்காக கொண்டு
சாதி ஒழிப்பை தனது முதன்மை இலக்காக கொண்டு தன் இறுதி மூச்சு வரையில் சனாதன பாசிசத்தை
தன் இறுதி மூச்சு வரையில் சனாதன பாசிசத்தை மூர்க்கமாக எதிர்த்து போராடிய
மூர்க்கமாக எதிர்த்து போராடிய
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின்
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின்
கனவை நனவாக்கும் வகையில்
கனவை நனவாக்கும் வகையில் தலித் பழங்குடியினர் இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்தவர் உள்ளிட்ட
தலித் பழங்குடியினர் இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்துவர் உள்ளிட்ட அனைத்து விளிம்பு நிலை மக்களின்
அனைத்து விளிம்பு நிலை மக்களின் ஒற்றுமையை வென்றெடுக்க நிலைநாட்ட உறுதியேற்போம்.
ஒற்றுமையை வென்றெடுக்க நிலைநாட்ட உறுதியேற்போம். உறுதியேற்போம்.
உறுதியேற்போம்.
உறுதியேற்போம்.
உறுதியேற்போம்.
அந்த மருத்துவ
அம்பேத்கர் மூஞ்ச மறக்குறீங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம். டிசம்பர் ஆறாம் நாள், டிசம்பர் ஆறாம் நாள், தலித் மற்றும் இஸ்லாமியர், தலித் மற்றும் இஸ்லாமியர், தலித் மற்றும் இஸ்லாமியர், தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாளில், எழுச்சி நாளில் உறுதியேற்போம், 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 உறுதியேற்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளில், நினைவு நாளில் உறுதியேற்போம், உறுதியேற்போம். சனாதனத்தை வேரறுக்க, சனாதனத்தை வேரறுக்க, ஏற்ற தாழ்வுகளை, ஏற்ற தாழ்வுகளை ஒழித்திட, ஒழித்திட, சனாதனத்தை வேரறுக்க, உறுதியேற்போம், உறுதியேற்போம், வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். புரட்சிகர ஜனநாயகத்தை, புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். உறுதியேற்போம், உறுதியேற்போம். இந்திய தேசத்தை பாதுகாக்க, இந்திய தேசத்தை பாதுகாக்க, அரசியலமைப்பு சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, பாதுகாக்க, ஜனநாயகத்தை நமக்கு வழங்கிய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, பாதுகாக்க, உறுதியேற்போம், உறுதியேற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, அமைப்பாய் திரண்டிட,
அதிகாரத்தை வென்றெடுக்க,
நாம் இந்த நாட்டை,
நாம் இந்த நாட்டை
ஆண்டிட, ஆண்டிட,
ஆண்டிட, ஆண்டிட, ஏற்போம் உறுதியேற்போம் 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 ஏற்போம் உறுதியேற்போம் உறுதியேற்போம் உறுதியேற்போம்.
அன்பார்ந்த தோழர்களே, நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க.
வேடிக்கை வச்சுக்கிறேன்.